வணக்கம். DAN Tamil ஒளியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்று இன்றுடன் 6 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களின் 6வது ஆண்டு நினைவு தினம் இன்றாகும். இதையொட்டி நாடு முழுவதும் உள்ள தேவாலயங்களில் விசர பூஜைகள், திருப்பலிகள் மற்றும் நீதி கோரிய பேரணிகள் நடைபெற உள்ளன. உயிர்த்த ஞாயிறு தினமான கடந்த 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி கொழும்பு, நீர்கொழும்பு, மட்டக்களப்பு என 3 நகரங்களில் 3 தேவாலயங்கள், 3 5 நட்சத்திர ஹோட்டல்கள், ஒரு தொடர்மாடி குடியிருப்பில் தற்கொலை குண்டு தாக்குதல்கள் நடைபெற்றன. உயிர்த்த ஞாயிறு திருப்பலி பூஜைகளில் பங்கேற்றவர்களை குறிவைத்து நீர்கொழும்பு கட்டுவாப்பட்டி புனித செபஸ்தியா தேவாலயம், கொழும்பு கொச்சிக்கடை அந்தோனியார் தேவாலயம், மட்டக்களப்பு சியோன் தேவாலயம் என்பன மீது இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டது. இதேபோன்று காலைவேளை உணவருந்தி கொண்டிருந்தவர்களை இலக்கு வைத்து சங்கிரிலா, சினமன்ஹான், கிங்ஸ்பரி ஆகிய நட்சத்திர விடுதிகளிலும் தாக்குதல்கள் நடாத்தப்பட்டன. தெஹிவளை, தெமட்டகொடை போன்ற இடங்களிலும் நடாத்தப்பட்ட இந்த தாக்குதல்களில் 9 தற்கொலைதாரிகள் ஈடுபட்டிருந்தனர். இந்த தாக்குதல்களில் வெளிநாட்டவர்கள் உட்பட 260க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தனர். 500க்கும் மேற்பட்டவர்கள் காயங்களுக்கு உள்ளாகினர். இந்த தாக்குதலை தேசிய தௌஹீத் ஜமாத் என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் மேற்கொண்டனர். இவர்கள் சர்வதேச பயங்கரவாத அமைப்பான ISIS அமைப்புடன் தொடர்புடையவர்கள் என்று கூறப்பட்டது. அத்துடன் இந்த தாக்குதலுக்கான பொறுப்பை IS அமைப்பு ஏற்றுக்கொண்டது. இதேவேளை ஆட்சியை கைப்பற்றுவதற்காக நடாத்தப்பட்ட சதித்திட்டமே இந்த தாக்குதல் என்றும் இது குறித்து முன்னரே ஆட்சியில் இருந்தவர்களையும் பாதுகாப்பு அதிகாரிகளையும் உளவு தகவல்கள் எச்சரித்த போதிலும் தாக்குதல்களை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் இன்று உள்ளன. இந்த தாக்குதல்கள் தொடர்பில் 60 பேர் வரை கைது செய்யப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் 21 தாக்குதல்களில் உயிரிழந்தவர்கள் விசுவாசத்தின் சாட்சிகளாக அங்கீகரிக்கப்பட உள்ளனர். ஏப்ரல் 21 தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களை விசுவாசத்தின் சாட்சிகளாக அங்கீகரிப்பதற்கு வத்திக்கான் தீர்மானித்துள்ளது. கர்தினால் மல்கம் ரஞ்சித்தினால் பாப்பரசர் பிரான்சிஸிடம் முன்வைக்கப்பட்ட வேண்டுகோளின் பிரகாரம் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த அங்கீகாரம் தொடர்பான பிரகடனம் இன்று மாலை 5:30க்கு கட்டுவாப்பட்டி புனித செபஸ்தியா தேவாலயத்தில் அறிவிக்கப்படும் என பேராயர் இல்லத்தின் தொடர்பாடல் பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்படுகின்றது. கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் இன்று நடைபெறவுள்ள விசேட வழிபாடு மற்றும் ஊர்வலம் காரணமாக அந்த பகுதியில் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்படுகிறது. கடலோர காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பல வீதிகள் இன்று காலை 7 மணி முதல் 11:45 மணி வரை இடைக்கிடையே மூடப்படும் என போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி முகத்துவாரத்தில் இருந்து புறக்கோட்டை வரையான வீதியும், கிறிஸ்டி பெரேரா சுற்றுவட்டத்தில் இருந்து கொச்சிக்கடை தேவாலயம் வரையிலான வீதியும் மூடப்பட உள்ளன. ஈஸ்டர் தாக்குதல்களை வைத்து அரசாங்கம் அரசியல் செய்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். துரதிருஷ்டவசமாக தற்போதைய அரசாங்கம் ஈஸ்டர் தாக்குதல்கள் என்ற தேசிய துயரத்தை ஓர் அரசியல் கருவியாக பயன்படுத்திக் கொள்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். நீதியரசர் ஜனக டி சில்வா தலைமையிலான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை அப்போதைய ஜனாதிபதியின் உத்தரவின்படி 2021 பிப்ரவரி 23 அன்று முறையாக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து 2021 பிப்ரவரி 25 அன்று அல்லது அதற்குள் நாடாளுமன்றத்தில் இந்த அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த ஆணைக்குழு அறிக்கையை நாடாளுமன்றத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் வழியாக பொதுமக்கள் இன்னும் அணுகலாம். இந்த அறிக்கையின் உள்ளடக்கங்களை சட்டமா அதிபர் ஏற்கனவே வைத்திருக்கிறார். மேலும் முழுமையான அவருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக தற்போதைய அரசாங்கம் ஈஸ்டர் தாக்குதல்கள் என்ற தேசிய துயரத்தை ஓர் அரசியல் கருவியாக பயன்படுத்திக் கொள்கிறது. உணர்ச்சி பூர்வமான பதில்களை தூண்டவும் உள்ளூராட்சி தேர்தல் செயல்முறையின் மத்தியில் பொதுமக்களின் உணர்வுகளை கையாளவும் அதை பயன்படுத்துகிறது. இத்தகைய நடத்தை மலிவான மற்றும் சூழ்ச்சிகரமான அரசியல் சந்தர்ப்பவாதம் அரசுக்கு ஏற்படுத்தும் ஒரு சரிவை குறிக்கிறது. ஒரு சட்டபூர்வமான குற்றவியல் விசாரணை புறநிலை மற்றும் பாரபட்சமற்ற தன்மையுடன் நடாத்தப்பட வேண்டும். முதலில் ஒரு இலக்கை அடையாளம் கண்டு பின்னர் ஒரு முன்கூட்டிய குற்றச்சாட்டை ஆதரிப்பதற்கான ஆதாரங்களை தேடுவது ஒரு விசாரணை அல்ல. இது தனிநபர்களை, குறிப்பாக மாறுபட்ட அரசியல் கருத்துக்களை கொண்டவர்களை துன்புறுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு திட்டமிடல் ஆகும். இந்த அரசாங்கம் இந்த துக்ககரமான தேசிய துயரத்தை அரசியல் ஆதாயத்துக்கான ஒரு கருவியாக பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். இத்தகைய நடவடிக்கைகள் நேர்மையற்றவை மட்டுமல்ல, பாதிக்கப்பட்டவர்களின் நினைவை மிகவும் அவமதிப்பவை. இது எல்லா வகையிலும் பொருத்தமற்றது, இழிவானது, வெட்கக்கேடானது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நுணாவில் பகுதியில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நுணாவில் பகுதியில் பெருமளவான போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து 1010 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டன. சாவகச்சேரி போலீஸ் நிலைய உப போலீஸ் பரிசோதகர் மயூரன் தலைமையிலான போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபர் தற்போது சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை சாவகச்சேரி நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உடுத்துறையில் இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் குடும்பஸ்தர் படுகாயமடைந்துள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியில் நேற்று மாலை வாள்வெட்டு தாக்குதல் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. உடுத்துறை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவரின் வீட்டுக்கு ஆலியவளை பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் சென்று உரையாடிய போது அது வாக்குவாதமாக மாறியது. இதன்போது படுகாயமடைந்த ஆலியவளையைச் சேர்ந்த குடும்பஸ்தர் மருதங்கேணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக பருத்தித்துறை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய இருவரும் மதுபோதையில் இருந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு வந்தாறுமூலை சக்தி விளையாட்டுக் கழகத்தின் புத்தாண்டு விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. சித்திரை புத்தாண்டை சிறப்பிக்கும் முகமாக மட்டக்களப்பு வந்தாறுமூலை கிழக்கு சக்தி விளையாட்டுக் கழகம் மற்றும் பொதுமக்கள் இணைந்து ஏற்பாடு செய்த கிராமிய விளையாட்டு நிகழ்வின் இறுதி நாள் நிகழ்வு நேற்று சக்தி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. நேற்று முன்தினம் காலை மருதனோட்ட நிகழ்வும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை சைக்கிள் ஓட்ட நிகழ்வு என்பன நடைபெற்றன. நேற்று நடைபெற்ற மைதான நிகழ்வில் சிறுவர்களுக்கான விளையாட்டு நிகழ்வுகள், ஆண் பெண் இருபாலருக்குமான விளையாட்டு நிகழ்வுகளும் இடம்பெற்றன. போட்டி நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற வீரர்கள் பெருமதி வாய்ந்த பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நௌபர் மௌலவியுடன் இணைந்து ஷஹ்ரானி தாக்குதல் நடாத்தினார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
21 වෙනිදාට ඉස්සෙල්ලා
ஆட்சியை கைப்பற்றுவதற்காகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடாத்தப்பட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை பாரதூரமானது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
යනවායි කියලා. මෙතෙන්දී අපි
தலவத்துக்கொடவில் உள்ள அவரது இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இடம்பெற்று 6 வருடங்கள் கடந்துள்ளன. இந்நிலையில் ஆட்சியை கைப்பற்றுவதற்காகவே தாக்குதல் நடாத்தப்பட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது பாரதூரமானதாகும். இந்த கூற்றை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த விடயத்தை பயன்படுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்தார். அதனால் தான் திசை காட்டிக்கு வாக்களிக்குமாறு பேராயர் கூறியிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தின தற்கொலை குண்டு தாக்குதல்களை ISIS அமைப்பே நடாத்தியதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு பிரதான சூத்திரதாரியாக நௌபர் மௌலவியே செயற்பட்டார். சஹ்ரான் இன்று உயிருடன் இல்லை. நௌபர் மௌலவியுடன் இணைந்து சஹ்ரானே தாக்குதலை நடாத்தினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுயமாக தீர்மானித்து சூத்திரதாரியை கண்டுபிடித்திருப்பதாகவே நாம் எண்ணுகிறோம். இந்த அரசாங்கம் இன்னும் பேராயரை ஏமாற்றிக் கொண்டிருந்தால் அது தவறானதாகும். மேலும் துணைவேந்தர் கடத்தப்பட்டமை தொடர்பிலேயேதான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் அவரிடம் இன்னும் கேள்விகள் கேட்கப்படவில்லை.
ඒ බැතිමතුන්ව මරා දාපු නිසා කියලා. ඉතින් ඒක ඉතා පැහැදිලිව කියලා තියෙනවා. ඒ වගේම තමයි නව්ෆර් කියන එක තමයි සෙකන්ඩ් එමීර් හැටියට, ඒ කියන්නේ දෙවෙනි මහමොළකරු හැටියට දැන් අද එහෙමනම් සහරාන් නැති නිසා ඔහු තමයි දැන් මහමොළකරු හැටියට අපි.
இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் மட்டக்களப்பு வாகரை பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் அறிமுக நிகழ்வு நடைபெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் மட்டக்களப்பு வாகரை பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் அறிமுக நிகழ்வு கதிரவெளியில் நடைபெற்றது. நாடு யாருடனும் இருக்கட்டும், நம்மூர் நம்மோடு எனும் துணைப்பொருளில் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞாவண்ணா சிறுநேசன், ஈனா சிறுநாத், ரசாணக்கியன், இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி. யோகேஸ்வரன் உட்பட கட்சியின் ஆதரவாளர்கள், வேட்பாளர்களும் நிகழ்வில் பங்கேற்றனர். மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் தெய்வீக கிராம எழுச்சி நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் தெய்வீக கிராம எழுச்சி நிகழ்வு திராய்மடு ஸ்ரீ வீரபத்தினி அம்மன் ஆலயம் ஒன்றில் நடைபெற்றது. இந்து சமய கலாசார அலுவல்கள் திணைக்கள அனுசரணையில் மாவட்ட சேலத்தை அண்மித்துள்ள ஆலயங்கள், இந்து நிறுவனங்கள், அறநெறி பாடசாலைகளுடன் இணைந்து நிகழ்வு ஒழுங்குபடுத்தப்பட்டது.
உதவி மாவட்ட செயலாளர் ஜி பிரணவன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் ஆன்மீக அதிதியாக திராய்மடு ஸ்ரீ வீரபத்தினி அம்மன் ஆலய பிரதம குரு டீனா ரஜினிகாந்த் அழைக்கப்பட்டிருந்தார். பிரதம அதிதியாக மாவட்ட செயலாளர் ஜஸ்டினா முரளிதரனும் சிறப்பு அதிதிகளாக மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் சிவப்பிரியா வில்வரத்னம், மாநகர ஆணையாளர் என் தனஞ்சியன் ஆகியோரும் கலந்து சிறப்பித்தனர். ஆன்மீக எழுச்சி ஊர்வலம், அறநெறி மாணவர்களின் கலை நிகழ்வுகள் என்பன இடம்பெற்றதோடு கலை நிகழ்வுகளில் பங்கேற்ற மாணவர்களுக்கு பரிசில்களும் வழங்கப்பட்டன. மாவட்ட செயலக கலாசார உத்தியோகஸ்தர்கள், ஆலய நிர்வாக உறுப்பினர்கள், அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.